வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Vidushan Mister Blackshirt YouTube channel. வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Vidushan Mister Blackshirt YouTube சேனலுக்காக நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, தெல்லிப்பளை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா மகாயானா ஸ்கூல், அதை தாண்டி வந்தீங்கன்னு சொன்னா ஒரு பிள்ளையார் கோயில், அதை தாண்டி பண்டத்தரிப்பு ரோட்டால அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா பெரியவிளான் சந்தி. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதான் பெரியவிளான் சந்தி. அதுல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல நாங்க இந்த ரோட்டு கரையா நின்று கொண்டிருக்கிறோம். நாங்க ஏன் நீங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கள்கிட்ட ஒரு அருமையான ஒரு தோட்ட காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் நாங்க பார்க்க போறதுக்காக இதுல வந்து நிக்கிறோம். இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரம் உள்ள போகணும் அந்த தோட்ட காணியை பாக்குறதுக்கு. அந்த காணியை தான் நாங்க இப்ப பார்க்க போறோம். வாங்க போய் காணி ஒருக்கா பார்ப்போம். இந்த வீதியால நீங்க போய்கொண்டிருக்க இது மருகிலும் பாத்தீங்கன்னு சொன்னா கல்லு பறிச்சிருக்கு. ஏன் கல்லு பறிச்சிருக்குன்னு சொன்னா, இந்த தார் ரோட் கொஞ்ச தூரம் போய் அங்கால இன்னொரு கா தார் ரோட் போடுறதுக்காக இந்த கல்லு பறிக்கப்பட்டிருக்குது. இந்த ரோட்ல நானூறு மீட்டர் தார் பாதை, மிகுதி அங்கால மண் பாதை. இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்? பெரிய ஒரு கத்தரிக்காய் தோட்டத்துக்கு இருக்குதுன்னு சொன்னா, இளவாலையில ஒரு தோட்டக்காணி விற்க இருக்குன்னு சொன்னோமோ, அதான் இந்த கத்தரிக்காய் தோட்டக்காணி விற்க இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா காணி ஃபுல்லா கத்தரிக்காய், கிட்டத்தட்ட ஒரு பத்து பரப்பு ஃபுல்லா கத்தரிக்காய் தோட்டம் தான். அதுக்கு அங்கால பெரிய ஒரு வாழை தோட்டம். இந்த காணி தான் இப்போது எங்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணிக்கு ஓனரால சொல்லப்படுறவில்லை, பரப்பு எட்டு லட்சம் மாத்திரமே. இந்த காணியை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி குழாய், அதாவது தண்ணி மோட்டார் பம்பு செட்டுன்னு சொல்லிட்டு தண்ணி இறைச்சி கொண்டிருக்காங்க. பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி மிகவும் அழகாக போய் கொண்டிருக்குது. பார்க்க அப்படியே ஆசையா இருக்கு. கத்திரிக்காயில இப்ப கத்திரிக்காய் கிலோ அஞ்சூறு ரூபா கிட்ட போகுது இந்த நாள்ல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த எல்லையில பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே எல்லையை பாருங்க. எல்லையில பாத்தீங்கன்னு சொன்னா கிழுவந்தடி அப்படியே நிறச்சிக்கு அப்படி பெருசா வளர்ந்துருக்குது. அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் மருந்தடிச்சு கொண்டு இருக்கிறார் தோட்டத்துக்கு. மிகவும் அழகிய பராமரிப்போட கூடியதான் இந்த தோட்டம் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட பதினேழு பரப்பு காணி. இந்த உரிமையாளர் மிகவும் பாதுகாப்பாகவும் மிகவும் அறிக்கையாகவும் இந்த தோட்டத்தை பராமரிச்சு கொண்டு வரார். இந்த தோட்டம் தான் இப்போதைக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. பதினேழு பரப்பு காணியோட விற்பனைக்கு வந்திருக்கு. இது அது மட்டும் இல்ல, இந்த கத்தரிக்காய் தோட்டம் மட்டும் இல்ல, பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு வாழை தோட்டமும் இருக்குது. பூவுக்குள் ஒளிந்திருக்கும் பனிக்கூட்டம் அதிசயம் என்ற மாதிரி இந்த பூவை பாத்தீங்கன்னு சொன்னா இதான் கத்தரிக்காய் பூ. கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய், அவ்வளவு பெரிய கத்தரிக்காய். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தோட்டத்துல நேற்று அவர் புடுங்கிட்டாராம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ கத்தரிக்காய் புடுங்கி நேற்றைக்கு சந்தை கொடுத்தவராம். கிட்டத்தட்ட இந்த காணில பத்து பரப்புக்கு ஃபுல்லா கத்தரிக்காய் தான் வச்சிருக்கு. அவர் பணத்தேவை காரணமாக இந்த பதினேழு பரப்பையும் விற்க இருக்கின்றார். இந்த காணி சம்பந்தமான தகவல்களை நீங்க அறிஞ்சு கொள்ள வேண்டும்டா இந்த கீழே பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கீழே நம்பர் ஒன்று போகும். அதாவது சைபர் ஏழு ஏழு தொள்ளாயிரத்தி பதினாலு சைபர் எட்டு சைபர் ஆறு என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்க பார்வையிட முடியும். அதோட இந்த காணி சம்பந்தமான தகவல்களையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காணிக்கு ஓனரால சொல்லப்படுற விலை ஒரு பரப்பு எட்டு லட்சம் மாத்திரமே. பதினேழு பரப்பு இளவாலை பெரியவளான் சந்தியில இருந்து கிட்டத்தட்ட அஞ்சூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இதுல பக்கத்துல பெரிய ஒரு வாழை தோட்டமும் காணப்படுகிறது. இந்த பத்து பரப்புக்கு கத்தரிக்காய் தோட்டம், அதோட அங்கால வாழை தோட்டம். வாங்கும் அந்த வாழை தோட்டத்தை இருக்கா போய் பா பார்ப்போம். இதுல கரண்ட் வசதி எல்லாம் எடுத்திருக்குது. அப்படியே அது மோட்டார் ரூம். அதோட கத்தரிக்காய் தோட்டம் முடிஞ்ச ஒரு மாதிரி வாழை தோட்டத்துக்கு வந்தாச்சு. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இது கிட்டத்தட்ட சொல்றாங்க ஹைபிரிட் வாழையண்டு செவன்டி சினம்னு சொல்றது. இது ஃபுல்லா இந்த தோட்டத்துல இருந்து ஏத்துறாங்கன்னு சொல்றாங்க. அப்படியே இது பெரிய கடைகளுக்கு கொடுக்கறது, பெரிய கொம்பனிகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்றார். கிட்டத்தட்ட நிறைய வாழைகள் இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா பார்க்கவே ஆசையா இருக்கு. எல்லா பக்கமும் குல குலையா தொங்கி கொண்டிருக்குது. ஹைபிரிட் இனம் செவன்டிஸ். அந்த அளவுக்கு இந்த காணி மிகவும் பசலைத்தன்மை வாய்ந்த நல்ல ஒரு நல்ல ஒரு காணி. பதினேழு பரப்பு காணி இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா காணி ஃபுல்லா வாழை, வாழை ஃபுல்லா காணி என்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கவே ஆசையா இருக்குது. வாழையெல்லாம் இப்போதைக்கு அந்த இந்த உரங்கள் தாக்குறதுக்காக கீழே அந்த வாழை காய்ந்த இலைகளை அப்படியே வச்சிருக்கிறாங்க. அது எல்லாம் காரணத்தோட தான் அப்படி வெட்டி விட்டுருக்காங்க. பிறகு இந்த மழை காலத்துக்கு பிறகு பசலையாக்க உக்கி அப்படியே பசலையோட பசலை ஆயிடும். இந்த காணியை நீங்க வாங்குறதுக்கு கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இதை பற்றி நான் என்ன சொல்லணும்னு சொன்னா, இப்படி ஒரு காணி, தோட்ட காணி எங்கேயுமே கிடைக்காது. என்ன சொன்னா வாழை தோட்டம், கத்தரிக்காய் தோட்டம் எங்கேயுமே கிடைக்காது. கட்டாயம் மறக்காம தொடர்பு கொண்டு இந்த காணியை வந்து பாருங்க. இதுதான் செவன்டிஸ் வாழை. நாங்க இப்ப டுவெண்ட்டிஸை தாண்டி நிக்கிறோம். Twenty two two K kids எல்லாம் தாண்டி நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணியை பார்த்தது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அதோட ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. மிஸ்டர் Blackshirt யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் விதுஷன். ஒரு சப்போர்ட் ஒன்று மறக்காம தாங்க. தொடர்ந்தும் காணிகள், வீடுகள் விற்பனை சம்பந்தமான பதிவுகள், அது மட்டும் இல்ல நிறைய பிளாக்ஸ் எல்லாம் செய்யற ஐடியாவில் இருக்கிறேன். நீங்க என்ன ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ இந்த வீடியோக்கள் யாவும் போட்டுக்கொண்டிருப்பேன். ஒரு சப்போர்ட் உண்டு உங்களால முடிஞ்சா கட்டாயம் தாங்க. தொடர்ந்து வீடியோக்கள் போட நான் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் விதுஷன். பாய் பாய், டாடா டாடா.